சங்கரா டிவியில் பேசுகிறீங்கன்னு வந்தேன், என்ன இப்படி சொல்கிறீங்களே, உங்கள் பையனுக்கு காதலித்து திருமணம் நடந்தான், திருமணம் அரங்கேற்றம் ஆயிருக்குன்னு கேட்குறேன். கரெக்டாக சந்திரனுடைய ஆதிக்கம் வருகிறது. 10 மாதம் 9 மாதம் ஆகிறது, கிட்டத்தட்ட நடந்து ஒரு 8-9 மாதம் இருக்குமே என்று சொல்லுகிறேன். அதற்கு அந்த தகப்பன், என் பையன் தங்க பையன் தங்க கம்பி, என்ன சார் எப்படி இப்படி ஒரு குறையை சொல்லுகிறீர்களே அப்படி என்று சொல்லும்போது அந்த பக்கத்தில் அமர்ந்து வந்த தாய் சொல்லுகிறாள், என் மகனுக்கு திருமணமாகி 6.5 மாதம் ஆச்சுங்க ஐயா.
வாய்ப்பே இல்லை.
தகப்பனுக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை.
உங்களிடத்தில் சொன்னால் அவர் ஒரு ஆர்ட் பேஷண்ட், நீங்களே எடுத்து உங்களுடைய நிகழ்ச்சியை நிறைய பார்க்கிறார், இருந்தாலும் தன்னுடைய மகனை இப்படி ஒரு குறை சொல்லும் போது அவர் திகைக்கிறார். அப்ப இந்தந்த நிலைப்பாடுகள் இந்தந்த ஸ்தானத்தில் இருந்தால் காரகோ பாவனாசி என்ற அடிப்படையில் இந்த குற்றங்கள் நிலைப்பாடுகள் நடக்கிறது என்று கண் கலங்குகிறார். எதையும் இதையெல்லாம் எழுதப்பட்ட விதிமா, நம்ம எதுவும் மாத்திர முடியுமா?
விதி.
அதே போன்று பாருங்கள், நேற்றைய தினம் எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் அடிக்கடி நிச்சயமாக,
ஒரு நேயர் பார்க்கலாம் சார். வணக்கம்.
மேடம்.
வணக்கம், பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆர். சுரேஷ்குமாருங்க.
சொல்லுங்க, உங்களுக்காக தான் கேக்குறீங்களா?
ஆமாங்க மேடம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து மேச ராசி, விருச்சிக லக்னங்க.
ம். நட்சத்திரம் விருச்சிக லக்னம். என்ன கேள்வி கேட்க போறீங்க சார்ட்ட?
எனக்கு மேரேஜ் ஆகி 10 வருஷம் ஆச்சுங்க.
சரி,
இது வரைக்கும் குழந்த பாக்கியம் இல்லைங்க.
ஓகே, தொடர்புல இருங்க சார், உங்க கூட பேசுவாங்க.
ஐயா வணக்கம், எங்கேருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் கரூர்.
கரூர்லேருந்து. ரைட், பரவாயில்ல. லக்னம் வந்து உங்களுக்கு விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. ராசி வந்து உங்களுக்கு மேச ராசி. என்ன நட்சத்திரம்?
அஸ்வினி நட்சத்திரம் சார்.
அஸ்வினி நட்சத்திரம். ஓகே, பரவாயில்லையா. உங்களுடைய ஸ்தான அமைப்பு பிரகாரம் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு லக்ன பாவத்தையும் புத்திரஸ்தானத்தையும் பரிபூரணமாக புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தையும் அந்த லக்னத்தையும் பார்வையிடுவதால் உங்களுக்கு இன்னும் ஒரு 4-5 மாதத்திற்குள்ளால புத்திரபாக்கி கிடையதற்குண்டான அரியது ஒரு நற்பலாவல். ஏன் என்று இப்படி சொன்னால், இந்த விருச்சக லக்னத்திற்கு தன பஞ்சமாதிபதியே புத்திரக்காரகனாகவும் புத்திரஸ்தானாதிபதி வருகிற அந்த ஸ்தானாதிபதி புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்கு பஞ்சமத்தில் உச்சம் பெற்று தன்னுடைய வீட்டை பரிபூர்ணமாக பார்வையிடுவதால் இன்னும் 4-5 மாதத்திற்குள் அந்த புத்திர பாக்கியத்திற்குண்டான பாக்கியம் கிட்டும். அழைத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி உங்களின் அழைப்புக்கு. சார், இப்ப முதல்ல சொன்னீங்க இல்லையா, இந்த மகனுக்கு நீங்க திருமணம் பண்ணாதீங்க, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு. சரி, அப்ப திருமணம் பண்ணாம இந்த பிரச்சனை இருக்குன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வேற ஏதாவது அதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது பண்ணணுமா சார்? ஏன்னா நீங்க நிலையறிந்தே பரிகாரம் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக அதைத்தான் அந்த அன்பர்களுக்கு கடந்த 2 தினங்களுக்கு வர்றவங்க அந்த பிளானட்ஸ் நிலைப்பாடுகளை பார்த்து தக்கவாறு பரிகாரத்துக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுங்க.
முன்னாடி சார். சார் ஓகே,
இந்த நிலைப்பாடு தோல்வி அடையுமா? நிச்சயமாக தோல்வி அடையும்.
தோல்வியடையும்.
உங்கள் மகன் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும், கட்டாயத்தினுடைய விளிம்பில் தள்ளப்பட்டிருக்கிறார். மன ரீதியான பாதிப்புகளில் ஏற்பட்டு வேலைக்கு செல்ல முடியாத காரண கருவூலங்கள் இங்கு உருவாகி இருக்கிறது. இன்னும் 1 வருடம் 8 மாதம் கழித்து உங்கள் மகன் பழைய நிலைக்கு திரும்புவார்.
திருமணம்
காதலித்தவளே இன்றைக்கு இனிப்பானவளா இருந்தாலும் அந்த ஒரு வருடம் 8 மாதம் கழித்து கசப்பான உணர்வுகளை ஏற்படுத்தி அவளை கழுத்தை பிடித்து வெள்ள தள்ள வேண்டிய அமைப்பு இருக்கும்.
கசப்பான
இல்லை என்றால் அந்த பெண்ணை ஆட்டோமேட்டிக்காக வெளியே செல்வான். ஏனால் அந்த சனி கேதுவோட கூடி இருப்பது, கேது யாருடைய வைப்ரேஷனுடைய ஈர்த்து வேலை செய்வான் என்றால் செவ்வாய்.
ஆ.
அந்த ராகு கேது தான் அந்த கேது பிளஸ் செவ்வாய் தான் துண்டிப்படையக்கூடிய கோள்கள். காதல்களை கத்திரிக்கோள் வந்து கட் பண்ற பார்த்தீங்கன்னா அது மாதிரி காதல் துண்டிப்படையக்கூடிய ஸ்தானத்திற்கு வெட்டுறது, குத்துறது, இடிக்கிறது, உடைக்கிறது எல்லாத்துக்குமே செவ்வாய் தான் காரக தத்துவம் படைத்தவன்.
ஆ.
ஆயுதத்துக்கு காரக தத்துவம் படைத்தவன். அந்த ஸ்தானாதிபதி அந்த சனியை பார்க்கிறான். கேது யாரோட கூடியிருக்கான்? சனியோட கூடியிருக்கிறான். நவாம்ச கட்டத்தில் நிலைப்பாடுகள் குருவோட நட்சத்திரம். அப்போ 6 கூட 7 அமர்ந்தால் வரக்கூடிய மனைவியே எதிரியாக காட்சி. அதை 7ஆம் இடம் தான் லைஃப் பார்ட்னர் என்றான். அதே ஸ்தானத்து தான் பிசினஸ் பார்ட்னர் என்றான். அந்த 7 அமர்ந்த கோள்கள் அந்த வேலையை செய்யும். அப்ப அந்த அடிப்படையில் தான் இவர்களுக்கு சொன்னேன். அதே போன்று பாருங்கள், நேற்றைய முன்தினம் ஒரு அன்பர் ஜோதிடத்தில் ஓரளவுக்கு தெரியும், நிறைய ஜோதிட அமைப்புகளை எல்லாம் பார்த்திருக்கிறேன்.
ஒரு தெரிந்து. ஆ.
இருந்தாலும் என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்கவில்லை. வயது 31 வயது நடக்கிறது. அவர் பெண் பிறந்திருப்பது கன்னியாலகணத்தில். கன்னியாலகணத்தில் 2லே செவ்வாய், 2லே சனி உச்சபலத்தில் இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் 4லே குரு பிளஸ் புதன், அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சூரியன் அந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருந்ததை பார்த்தெடுப்பேன். உங்கள் மகளுக்கு திருமணம் நடக்கவில்லை, அதற்காகத்தான் நீங்கள் கேட்க வந்திருக்கிறீர்கள்.
ம்.
உண்மைதான். ஆனால் என் மகளுக்கு 7ஆம் இடமும் சுத்தம், 8ஆம் இடமும் சுத்தம், செவ்வாயும் தன் வீட்டை பார்ப்பதால் பரிகார தோஷ நிவர்த்தி நானும் ஓரளவுக்கு படித்திருக்கிறேன் அப்படின்னா, அப்போ உங்கள் மகளுடைய ஜாதகத்தில் சுத்தம் சுத்தம் என்று தான் பார்க்கிறேன் ஒழிய லக்னத்திற்கு களத்திர காரகனுடைய நிலை என்ன, ஸ்தானத்தினுடைய நிலை என்னன்னு பார்க்க தவறு. அப்போ கன்னியாலகணத்திற்கு 4 7 என்று சொல்லக்கூடிய களத்திர பாதக கேந்திராதிபதி இந்த ஸ்தானத்திற்கு 4லே ஆட்சி. அந்தணன் தனித்தமர்ந்தால் அபகீர்த்தி மெத்த உண்டு நிறைய முறை சொல்வதைப் போல எரியும் நெருப்பை பெட்ரோலை ஊற்றுவதைப் போல அங்கு அடிஷனலாக புதன் மறுகேந்திராதிபதி தசமகேந்திரத்திற்கு 1 விட 4 வலிமை பெற்ற கேந்திரம், 4 விட 7, 7 விட 10 வலிமை, அதுதான் தசமகேந்திரம்னா 10ஆம் இடத்திற்கு தான் தசம். அந்த கேந்திராதிபதிகள் ஒன்று கூடி தசமகேந்திரத்தினுடைய ஸ்தானத்தை பார்வையிடுகிறது. இதனால தான் உங்களுக்கு மகள். அப்போ என்ன, குரு ஆட்சி பீடம் தானே 7 கூட.
ம்.
நீங்க அப்படி பார்த்தால் மிதுனலகணத்திற்கு குரு அந்தணன் 7லே ஆட்சி பீடத்தில் தான். எத்தனை பேர் திருமணம் புரிந்து நல்ல வாழ்க்கை நடத்தி இருக்கிறார்கள், எத்தனையோ பேருக்கு விவாகம் நடக்காமல் இருப்பதை நான் அனுபவ ரீதியாக பார்க்கிறேன். மிதுன லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல அந்தணன் தனித்தமர்ந்தால் அபகீர்த்தி மத்த உண்டு. சரி, திருமணம் நடந்து நிறைய பேர் விவாகரத்தினுடைய நிலையில் இருக்கிறார்கள். ஏதோ புரியாத கிரகங்கள் புதிரான இயக்கங்களைப் போல ஒரு சில ஜாதகங்கள் தப்பிப்பதையும் பார்த்திருக்கிறேன்.
ம்.
பார்த்தீங்களா, 85% வந்த மிதுன லக்னத்துக்கு 7 குரு தனிச்சு நின்று இந்த கேந்திராதிபதி புதன் நாளில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் திருமண வாழ்க்கை அவர்களுக்கு சோகமயமானது. அனுபவ ரீதியாக சவால் விட்டு சொல்லலாம். இதை நான் சொல்வது பொது பலனாக சொல்லவில்லை. 85% ஏன் 95% தோல்வி அடைகிறது. ஏதோ ஒரு 5% தான் இன்னைக்கும் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போ புரியாத கிரகங்கள் புதரான இயக்கங்களும் ஒரு சில செங்கதிருடன் செய்சேரில் மங்கையவள் வாலிபத்தில் நூலளப்பால் நிறைய இடத்துல சொல்றோம். அந்த செங்கதிருடன் சூரியனும் செவ்வாயும் கூடி அந்த ஸ்தான பலங்கள் இருக்கும் காலத்துல இவர்களும் ஒரு சில ஜாதங்கள் தப்பிப்பதையும் பார்க்கலாம். அப்போ மேஜரான ஃபால்ட் வர்றதை நம்ம எடுத்துத்தானே ஆகணும்.
ம் ம் ம். நிச்சயமா.
அப்ப செவ்வாய் தோஷம்னா 2 4 7 8 12 இருந்தால் செவ்வாய் அல்ல. நிறைய பேர் என்ன பார்க்க, ராகு கேது இருக்குங்க இந்த ஸ்தானத்துக்கு இந்த ஸ்தானத்துக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ராகு கேதுவாது செவ்வாயாது சனியாது ஏழரையாது எட்டரையாது ஸ்தான பலங்கள் ஒரு மனிதனுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பெண் தான் அமைகிறாள். ஒரு ஸ்தானத்தை பார்க்கலாமா? குடும்பஸ்தானம் ஒருவனுக்கு நல்ல முறையில் அமைய வேண்டும். அப்படி எப்படிப்பட்ட கோள்களால் அவனுக்கு அழகான அமைப்புகள், நல்ல குடும்பம், நல்ல மழலை செல்வங்கள், நல்ல சிறப்புற வாழ்க்கை நடத்துகிறார். ஒரு உதாரணத்தை சொல்லலாம். அப்போ எந்த லக்னத்தை? தனுசு லக்னத்தை முன்வைப்போம். தனுசு லக்னத்திற்கு 2இல் சுக்கராச்சாரியார். அந்த சுக்கிரனை இயக்கக்கூடியவன் சந்திரனாக இருக்கட்டும். அப்ப திருவோண நட்சத்திரத்தில் அந்த ஸ்தானங்களில் போடுவோம். அப்போ அந்த சுக்கிரன் பாருங்கள், சந்திரனுடைய 2ஆம் பாவத்தில் நவாம்ச கட்டத்தில் ஆட்சி பீடத்தில் அந்த சந்திரன் உச்சம். அந்த உச்சமான சந்திரன் மீண்டும் வர்க்கோத்தம் நிலையில் அந்த ஸ்தானத்தில் இருக்கிறான் என்றால் அந்த 2ஆம் பாவத்திற்கு 5 10 குடையன் 7 குடையனோட நவாம்சத்தில் சகிதம். அந்த 2ஆம் பாவாதிபதி சனி உச்சபலத்திலிருந்து ராகுனுடைய நட்சத்திரத்திலோ மற்ற குருனுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலோ அந்த நட்சத்திராதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் குடும்பம் மேன்மையாக அமைவதை பார்க்கலாம். குடும்பம் சீர்குலைவதற்கு உண்டான ஒரு பிளானட்ஸ் விருச்ச லக்னத்தை சொல்லலாம். விருச்சக லக்னத்தில் சுக்கிரன் 2ஆம் இடத்துல, செவ்வாயும் அதே ஸ்தானத்தில், சுக்கிரன் பிளஸ் செவ்வாய், அது மட்டுமல்லாமல் சந்திரனும். அப்போ தனஸ்தானம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெண்ணோ ஆணாக இந்த ஸ்தானத்தில் பிறந்து விருச்சக லக்னத்துக்கு 2இல் சுக்கிரன் பிளஸ் புதன் சந்திரன் 2ஆம் பாவத்தில் வீற்றிருந்து 2 குடையவனும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே 7ஆம் பாவத்தில் வீற்று அவன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு தன ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் குடும்ப ரீதியாக சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறார்கள். இல்லை கணவன் மனைவி பிரிந்திருந்தால் இவர்களுக்கு தனபாவ ரீதியாக உயர்ந்தடைவதை நாம் பார்க்கலாம். இதையெல்லாம் எழுதப்பட்ட விதியின் வாயிலாகத்தான் இந்த கிரகங்கள் சஞ்சாரம் மேற்கொள்கிறது.
இதுல சார் இப்போ நாங்க பெண்களுக்கு ஜாதகம் பார்க்க போறோம் இல்லையா, தோஷங்கள்னு சொல்றீங்க. அவங்க ஜனன ஜாதகத்தை பார்க்கணுமா இல்ல பூப்பெய்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணுமா?
அதான் அருமையான கேள்வி. ஒரு சில தஞ்சாவூர் கும்பகோணம் சைடில் இருக்கவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வயசுக்கு வந்த பூப்படைந்த பெண்களுடைய ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பொருத்தம் பார்க்கிறது 100க்கு 100 தவறம்மா, எடுத்துக்கொள்ளவே முடியாது.
தவறு.
ஜனன ஜாதகத்தில் இந்த பேரண்ட்ஸுக்கு இந்த குழந்தை எப்ப பிறந்தன்னு தெரியும். சில அந்த தாய் மயக்கமடைந்திருந்தாலும் தகப்பனும் அவர்கள் சொந்த பந்தங்கள்லாம் அருகாமையில் இருப்பார்கள்.
ஆமா.
அந்த கால நேரங்கள் கரெக்டாக வரையறுத்து குறிக்க முடியும்.
தெரியும்.
அதே இல்லாமல் மருத்துவர்கள் அழகாக கோடிட்டு காட்டி சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. டாக்டர் சர்டிஃபிகேட், இந்த குழந்தை இது 6 மணி 6 நிமிடத்திற்கு காலை பிறந்திருக்கிறது, 6 மணி 5 நிமிடத்துக்கு பிறந்திருக்கிறது என்று.
ஆமா.
அப்போ இந்த ஸ்தானங்களை வைத்து நாம் கோள்களுடைய நிலைப்பாடுகளை, ஸ்தான பலங்களை பார்த்து லக்ன பாவம், ராசி பாவம், அதற்கடுத்து இருக்கக்கூடிய கோள்களுடைய அம்ச நவாம்ச கட்டத்தில் நிலைப்பாடுகள், யோக்கியதையும் தரத்தையும் பார்த்து நாம் அமைத்து வைக்கிறோம். ஆனால் வயசுக்கு வந்ததை ஒரு டேட், அந்த பர்த்தை வைத்து, அந்த அமைப்பை வைத்து நாம் எப்படி அந்த பெண்ணுக்கே தெரியாது, தூங்கும் போது வந்ததா அல்லது பள்ளி செல்லும் போது வந்ததா, ஒரு டிராவலிங்கில் வந்ததா, அல்ல அக்காள் வீட்டுக்கு போகும்போது வந்ததா, மாமா வீட்டுக்கு போவோம், மச்சான் வீட்டுக்கு போக வந்ததா, அந்த குழந்தைக்கு தெரியாத ஒரு உத்தேசமான கணக்கெடுத்து நாம் கோடிட்டு கொடுக்கிறோம்.
ஆ, ஆ.
ஆனால் அந்த அடிப்படை திருமணத்தை பார்த்தால் பங்கங்கள் விளையும்.
ம். ம், ம்.
நிறைய பேர்கள் நான் இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பீரியட்ஸ் ஆன அந்த ஒரு வயசுக்கு வந்த ஒரு பொருத்தத்தை வைத்து பார்ப்பது அரைகுறையான ஒரு தவறு. அதே மாதிரி திருமண அமைப்பில் பேர், ராசி, நட்சத்திரம் அந்த அமைப்பில் அடிப்படையில் பார்ப்பது கூட தவறாக இருந்தாலும் முன்னெல்லாமா ஐயா நாங்கள்லாம் பேர் பொருத்தம் தானுங்க ஐயா பார்த்தோம்.
ஆமா. பேர் அமைப்பு. தவறு.
அப்போ பேர் பொருத்தம் கூட இல்லைன்னா கோயிலில் பூச்சைனே கேட்டு வாழ்க்கை வாழ்ந்தேன் ஐயா, இன்னைக்கு 40 வருஷம் இருக்கேன், நானும் பொண்டாட்டி நல்லா தாயா இருக்கோம் அப்படின்னு சொல்லுபவர்களை கேட்கலாம்.
இருக்கு.
அதே வந்து பேர் பொருத்தம் பார்த்து வாழ்க்கை அருந்து மொட்டையடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்து கழுத மேல் ஏற்றி பவனி வந்தவர்களும் அன்றைய காலத்தில் நாம் பார்க்கலாம்.
ஆமா.
அப்பவும் சில குற்றங்கள் அரங்கேறப்படுகிறது. ஏன் இவர் அன்றைக்கு வந்து பெண்களாகட்டும் அடுப்பங்கடையில் இருந்தார்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இல்லை, மேலை நாட்டினுடைய மோகம் இல்லை, அப்போ வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இல்லை.
பழக்கவழக்கங்கள் கிடையாது.
அவர்களுக்கு என்ன தெரியும்? வீடு வாசப்படி, அவர்களை சுத்தமாக வைத்து அந்த நிலையில் இருந்த இன்றைக்கு ஆண்களைப் போல பெண்களும் சரிசமமாக சம்பாதிக்கிறார்கள், சாதிக்கிறார்கள், நிறைய மீடியாவை பார்க்கிறார்கள், பத்திரிகை படிக்கிறார்கள், அனுதினமும் நிறைய செய்திகளை சேகரிக்கிறார்கள். இன்றைக்கு பழக்க வழக்கங்கள் அன்றைய காலச்சூழல்களும் மாறிக்கொண்டிருக்கிறது.
ம்.
இதை வைத்துக்கொண்டு அன்னைக்கு நான் பார்த்தேன், இன்னைக்கு பார்த்தேன், இன்றைய நிலை என்ன?
ம்.
நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் அரங்கேற போகிறோம், அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்.
ஆமா.
அந்த 2-3 மாதத்துக்குள்ளே என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கும். அந்த 3 மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிரச்சனை, டெலிஃபோன் ரீதியாகவோ இல்லை நேரடியாக பார்த்து தவளை எதால கடும், கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி வாயால் கெடுவதை போல நிறைய அமைப்புகளை சொல்லியிருந்தாலும் அள்ளி தெளித்து விட முடியாது.
வாயால.
நேரத்தை உங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிகிறது.
<laughs>
இறுதி பகுதியில், நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே வியாழக்கிழமை காலை 10 மணியிலிருந்து 10:30 மணி வரையிலே ஜோதிட ரீதியான கருத்துக்களை ஒவ்வொரு வாரம் சங்கரா தொலைக்காட்சியில் எடுத்து வைக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னை சந்திக்க வேண்டுமென்றால் முன்பதிவு பெற்று வாருங்கள். அது எங்கெங்கே சந்திக்க வேண்டுமா, சென்னையில் திருவான்மியூரில் தான் என்னுடைய அலுவலகம் இருக்குது, ஆஃபீஸ். செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னையிலையும், அது மட்டும் இல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய ஆஃபீஸ் அலுவலகம் இருக்கிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்களும் அந்த இடத்திலையும் பார்க்கலாம். முன்பதிவு பெற்று வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் என்று யூடியூபும் என்னிடம் இருக்குது. நிறைய நிகழ்ச்சி 45 எபிசோடு இருந்தாலும் இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள நிறைய எபிசோடுகளை புகுத்திருக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழக்கம் போல இன்றைய நிகழ்ச்சியிலும் நிறைய கருத்துக்களை சொன்னீங்க. நன்றி, மகிழ்ச்சிகரமா இருந்தது சார்.
நிச்சயம் நன்றி.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சி பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க. வாழ்க்கையை இப்படிதான் வாழணுங்கிற நிறைய பேர் வாழ்ந்தாலும் இப்படிப்பட்ட விதிகளும் இருக்கு, இதையும் கடந்து வாழுங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி பயனுள்ள நிகழ்ச்சி அமைந்திருக்கும். மீண்டும் இன்னும் நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
உங்களது அனைத்து.